गंधगाबीज एकारी वरदागिनी विचेजा भगदाड़ी दिव्यम नमस्ते मंत्ररूपिनी दाम दीन दुम दुर्जनी वत्नी बांबी भू भागदी शरी राम ग्रीम ग्रुम वाले का देवी शाम सिंह शूनी शुभम गुरु हम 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 कार रूपिन की जम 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 जम, जम बड़ा दिनी राम ग्रीम ग्रुम भाई रवि भक्त रे भगवान गीते नमो नमः अम कम चम टम तम पम जम

ਆਪ ਜੀ ਦੇ ਪੇਸ਼ਨਾਮਾ ਹੋਵਾ ਗੀ ਰਾਜੇਮ ਰਕਤੂ ਮਾਮੇਂ ਵੀ ਆਕੀਆ ਮਖਦੇ ਵਦਾਂ ਦਕਸ਼ੀਣੀ ਵਤੁਵਾ ਰਾਖੀ ਇਹ ਕਿੰਮ ਗੱਜਦਾ ਨਾ ਕੋਈ ਜਿਆ ਮਾਰੂ ਹੋਣੇ ਕਿ ਬਾਦ ਦਾ ਗੀ ਨਾਮੂਜੇ ਕਾਮੀ ਰੱਖੇ ਜੋ ਕਿੰਬੂ ਕੀ ਈਸ਼ਵਰੀ ਦਦਾ ਪੂਤਾ ਨਾ ਕਾਮੀ ਕਾਮੇ ਡਰੂ ਦੇ ਬੋਸ਼ਭਾਹੀ ਆਕਿਆ ਮਗਵਤੀ ਰੱਖੇ ਧਾਰੂਣੀ ਰਿੰਜਵਾਸੇ ਜੰਗੀ ਮਹਾਵਲਾ ਰੱਖੇ ਸਰਵਘਾਮ ਪ੍ਰਦਾਗੀ ਕੁਤ ਦੇਨਾਰ ਸੀਧੀ ਚ ਭਗਵਨ ਦੇ ਵੀ ਦੇਨ ਜਸੀ

हो दे हि खुश जहि इत्राणी पति सद्गाम पूजिते वरमेश्वरी उपंग देह देह सो दे हि खुश जहि एक प्रचंड दोरदंड देखि रत्न संप्र अभ्यते भुदये सौभाग्य आती च गतिं चित दृश्यते ललना जने सर्बंग प्रसादेण देर्गआपि मिधम शुभम शृंगसु जगमाय ईश स्तोत्रेण ओंद्र एक उत्रपा रविसन रवि हां सही अबे வந்து அவட்ட அவ சுத்தீவாங்க சுத்தீவாங்க விருத்திவாங்க உமா மாட்டல இப்ப கொட்டுனா சேத்து அதுக்கு அப்புறமா தான் சேக்க முடியும் ஒரு தடவை சொல்லுவீங்க அத रस्सी அந்த பதறமா ஒட்டிங்க

पक्षियम पत्रानाम लाला पनावदनायक की रूप के चमुला के योर्धा ग्रामीण जगह दाविती नुस्खा आदि दिव्यतर भरिस रणायन विंग्यस के पूर्व नमः इन्ना टुडने शिकारी पोट्री इन्ना टबर कुंगीरी बाबा விநாயக மூர்த்தியினுடைய அனுகிரகத்தோடு நமது ஆலயத்திலே வர்த்தியம் என்கின்ற வைபவம் சிறப்பான முறையிலே சண்டி ஆலயத்திலே விநாயக பெருமானுக்கு நூத்தி எட்டு சங்க பூஜை கலச பூஜையானது ஆலயத்திலே நடைபெறுகிறது அதே சமயத்திலே இங்கு மகா காணி மகாலக்ஷ்மி மகா சரஸ்வதி இந்த முவ்வரும் தேவையினுடைய ஐக்கிய வடிவம் சண்டிகா பரமேஸ்வரி இந்த சண்டிகா பரமேஸ்வரியை வழிபாடு நாம் எல்லா தேவதைகளையும் வழிபாடு செய்த பலன் இந்த ஒரு அம்பாலினுடைய இந்த யாகத்தை செய்திப்பதினாலேயே நமக்கு கிடைக்கப் ஆதி சங்கர பகவத் மாதா ஆறு விதமான மதங்களை ஸ்தாபனம் செய்தார் அதுக்கு முன்னாடி அவருடைய சனாதன தர்மத்துல பலவிதமான மதங்கள் பைரவரையே பிரதானமா இருக்கும் அதேபாடு அதே போல பசுபதியை பிரதானமாக கொண்டு வழிபடுவது மகேஸ்வரரை வழிபடுவது இப்படி சாப்ட பூஜையில் எப்படி தசமகாவி என்று ஒரு பரம் இருக்கின்றது அதே போல சண்டி அதே போல லலிதா பரமேஸ்வரி சப்த மாதாக்களே பிரதானம் அந்த சப்த மாதாக்களை வழிபாடு செய்தித்தாலே வாழ்க்கையிலே நமக்கு எல்லா சௌக்கியமும் ஏற்படும் என்று பலவிதமான மதங்கள் இருந்த காலகட்டத்திலே ஆதிசங்கரர் நமக்குள்ளே குழப்பம் இருக்கக்கூடாது எப்படி பூஜை பண்ணா அது ரொம்ப வழி இறைவனை அடையக்கூடிய ரொம்ப சுலபமான வழி அப்படிங்கிறதுக்காக பிரதானமாக ஆறு மதங்களில் ஸ்தாபனம் செய்திருந்தார் இது புதுசா தான் கொண்டு வந்தாரான்னா கிடையாது அவருடைய சனாதன தர்மம் தொன்று தொட்டு இருக்கக்கூடிய தர்மம் பல ஆயிரக்கணக்கான கணக்கான ஆண்டுகளாக ரிஷிகளாலும் சித்தர்களாலும் இந்த உலகம் படைத்து படைத்து மறைந்து திரும்பவும் படைக்கப்படும் நம்பர் பாவி தேவி பார்த்தீங்கன்னா கடுத்துல பிரம்ம கபாலம் தரிசிட்டு இருப்பான் பிரம்மாவே ஒரு கபாலம் அவருடைய சமயம் வேறில்லை என்று சிவபெருமானை பரவாய் கொண்டு வழிபாடு செய்விப்பது சைவம் சூரியனே பரம்பொருள் சூரியன் தான் கண்கண்ட தெய்வம் அவரே சூரிய நாராயணர் அவரே சிவசூரியன் என்று வழிபாடு செய்விப்பது சௌரம் இந்த ஆறு மதத்திலே எல்லா தெய்வங்களும் ஒரே பரபிரம்மத்துக்கிட்டே வந்ததுதான் ஏகைக சக்தி பரமேஸ்வரஸ்ய அந்த ஒரே ஒரு பரபிரம்மம் பரமேஸ்வரர்னு பரபிரம்மன் அந்த பரமேஸ்வரர் எப்படி வரார் அப்படின்னா எந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்திருக்கின்றோமோ அந்த தெய்வமாக அந்த உருவை எடுத்து வரக்கூடியவர் அந்த பரம் பிரம்மமாகிய பரமேஸ்வரர் புருஷேக விஷ்ணுவும் புருஷன்னா யாருன்னா பெருமாள் நம்மை காக்கூடிய கடவுள் பெருமாள் தான் தேவர்களுக்கு எப்பொழுது பிரச்சனை வந்தால் போகே பவானி சமரேஷு துர்கா இன்னைக்கு உலகத்துல பல நாடுகள்ல யுத்தம் நடக்குது பல தேசத்துல சாப்பாடு இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க ஆனால் இந்த புண்ணிய பூமி இந்த பாரத தேசம் இன்னைக்கு நம்ம நன்னா இருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம இவ்வளவு தூரம் நாம் வாழுகின்றோம் என்றால் அதற்கு ஒரே காரணம் தெய்வங்களே இங்கு வந்து வழிபாடு பண்ண கர்ம பூமி இங்கதான் கைலாசம் இருக்கு இங்கதான் வைகுண்டம் இருக்கு இங்கதான் தேவர்களே வழிபாடு செய்தித்த பல புண்ணிய க்ஷேத்தங்கள் இருக்கு இந்த பாரத தேசத்துல இல்லாத புண்ணிய நதிகள் கிடையாது புண்ணிய கஷேத்திரம் கிடையாது

ओम प्रीति तकरे प्राण महासरसे स्वाहा प्रात्यव्रकपति ध्यान सिद्धिके कथमरे रामणो दोषरसिमम शक्तिशोरी उक्मे मध्यमाभ्यन महासिकाय वशक सौगन्याणी रूपानी कैलोन्य वज्रदति जानि जात्य के दोराणी तेरे का हतदा भूमे वमे वना मेगाभ्यन महाकवसायोहम अज्ञ शिवकदा अदीनी आनुजा प्राणदीपिके

ಸುಮಕ ವಿನಾಯಕ ಪ್ರಮಾನಕ್ಕೆ ದುರ್ಗಾ ಗಣಪತಿಯನ್ನು சொல்லಡಿಯ ವಿಶೇಷமான ಯಾಗವೇ ಇಲ್ಲಿ ನಡೆದುಕೊಳ್ಳುತ್ತದೆ ಮದ್ಯ ದುರ್ಗಾ ಗಣಪತಾಸನಂ ಮಹಾ ದುರ್ಗಾ ಗಣಪತಯೇ ನಮಃ ಅತ್ತಗಾಜ ಸಂಕಟಾಜ ನಾಟಹಸ್ತ ಮಹಾ ದುರ್ಗಾ ಗಣಪತೇ ಓಂ ಶ್ರೀಂ ಗಂ ಶ್ರೀಂ ದುರ್ಗಾ ಗಣಪತಯೇ ತೈ ಮಾತ್ರ ರಕ್ಷಾ ನಮಃ ಮಹಾ ಗಣಪತಯೇ ನಮಃ ವ್ಯಾಪ್ಮಾ ಸಂಪೂಜ್ಯ ಕಿಂತ್ತ್ವಂ ಓಂ ದುರ್ಗಾ ಗಣಪತಯೇ ಸ್ವಾಹಾ

ாய் சாய் நமபதூர்களுனால இப்ப கணபதி ஹோமமானது நிகழவு

ප්‍රව බ්‍රාධපත ගේීන හෝ ිෙනපතගේ ම ප්‍රවණමත ගේර හම තී පුල ූට රාජා යට දත්තාාජ මින විලාශසනය සු්‍රසතා ජශ්‍රී වරතමුෘර්තගේයන බෝන මස්වා ඕෝම් ශීම් ලම් ලිින් ලග දගේ ව म्रीम दुर्गापुत्रय शक्तिवत्सलाय महागणपतजय ओम शक्तिद्रवत्सलाय महागणपत गी स्वाह ओं भ्रीम गम्भ्रीम दुम दुर्गापुत्रा शक्तिहाज गणपतये स्वाहा ओम भ्रीम गम्रीम दम दुर्गापुत्रा शक्तिस्ताय भाग्रवत्सलाय महागणपत गी स्वाह గంభ్రీం గంభ్రీం దుమ్ దుర్గాపుత్రిహస్త మాతృవట్సలాయ మహాగణపతే స్వాహాయు స్వాం భాగణపతయ నమో నమో గణపతజయమో నమ స్వా ஓம் பத்த மோனமோ நமோ நமோ கணபத ஜெயநோ நமோ கணபோனே ஓம் வீர கணபத ஜெய நமோ நமோ கணபத ஜெய நமோ ஓம் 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 பிங்கல கணபத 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 சக்தி ஜெய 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 நமோ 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 விஜ விக்னராஜ கணபத பிஙராஜகணபதே நோனமோ கணபதேணமோனமஸ்வ ප්‍රගැනපත ජේන මඕනමෝ ගඩපත ජයන ඕන මස්වා . හහ හෙරම් පගනපත ජේන මඕනමෝ ගෙනනපත ජේන ඕන මස්වා ලෙක්මී ගැනපත ගේන මෝනෝ ගඩපත ගේන ඕන මස් හේන මෝනමෝ ගඩපත ජයන ඕන මස්වා සිද්ධිය පුුද්ධ සමේ ෑනික්්‍යානන්ද වහා ගෙනපත ජස්වාහා ලගු පූරණම් දත්වා මපරද ග .

என்று ராமதேயத்தோடு நமக்கெல்லாம் அருள் பாலிக்கின்றார் காளி அப்படின்னாலே கோபத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய அம்பாள் அப்படிதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிதான் நம்ம பார்த்துருக்கோம் யுத்த காலத்தில் முன்ன நின்று யுத்தம் பண்ணி அனைத்து தேவர்களையும் காப்பாற்றுவதற்காக அம்பாள் காளி அவதாரம் பண்ணதாக கூறப்பட்டிருக்கின்றது அப்பேற்பட்ட காளி கிட்ட கோபம் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா மகாகவி காளிதாசர் மகாகவி பாரதியார் இவாள்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இவங்க எல்லாருமே காளியை ஆராதனை பண்ணிதான் நல்ல ஞானத்தை மகாகவி அப்படின்ற ஒரு பட்டம் வந்து தமிழ்ல பாரதியாருக்கு மட்டும்தான் மகாகவின்றது வடமொழியில சமஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா மகாகவின்றது காளிதாசருக்கு மட்டும்தான் பல கவிஞர்கள் இருந்தாலும் இருக்கிறதுலே பெரிய கவி யாரு அப்படின்னா காளிதாசர்னு சமஸ்கிருதத்தில சொல்லப்பட்டிருக்கு தமிழ்ல பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார் இவங்க ரெண்டு பேருமே காளிய வழிபாடு பண்ணுறவங்க காலியை வழிபாடு பண்ணுறதுனால என்ன கிடைக்கும்னா நல்ல விதமான ஞானம் கிடைக்கும் முன்னோர்களுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும் பல பேருக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வம் என்ன அப்படின்றது இந்த காலத்தில் வந்து லௌகிகமாக பல பேருக்கு இல்லை அதனால் அந்த குலதெய்வ சாபம் அப்படின்றது அந்த ஜென்ரேஷனில் அடுத்தடுத்த தலைமுறை வரும்போது அவளுக்கு ஏற்படுறது அதனால் அவனுடைய முன்னேற்றத்துக்கு சில இடர்பாடுகள்லாம் வருது இந்த இடர்பாடுகள்லாம் போக்கணும் அப்படின்னா அதற்கு காலியராக வழிபாடு பண்ணணும் எப்பேற்பட்ட குலதெய்வமாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய அன்னை மகா காளி சண்டிகை இந்த அம்பான் மது கைடபன் அப்படின்ற இரண்டு அசுரர்களை மகாவிஷ்ணுனுடைய மகாவிஷ்ணுவை வைத்து சம்ஹாரம் செய்கின்றார் மகாவிஷ்ணு அந்த இரண்டு பேர் யுத்தம் பண்ணி ஐந்து ஐயாயிரம் வருட ஆண்டுகள் கையினாலேயே யுத்தம் பண்ணி அவன் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் பண்றதாக முதல் அத்தியாயம் கூறுகின்றன அப்பேற்பட்ட உன்னதமான அத்தியாயம் இது எப்ப சொல்லக்கூடிய ஒரு மொத்தம் உண்டு நாம இப்ப வாழக்கூடிய மண்மந்திரம் வைவசத மண்மந்திரம் அப்படின்னு பேரு இதுல இரண்டாவதாக இருக்கக்கூடிய மண்மந்திரம் சுவாரோட்சிஷ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மண்மந்திரத்துல வாழ்ந்த சுரத்தன் அப்படின்ற ஒரு ராஜாவும் சமாதி அப்படின்ற மாநாடு கிரிக்கணும் அப்படினு प्रार्थना செய்து கொண்டு தொடர்ந்து முதல் லக்ஷாய யாகத்தை தொடர்கின்றோம் ஓம் நவ ஓம் ஐம் ஓம் श्रोत नाम राजा भूत समस्ते क्षेत्र मंडले स्वाहा

इत्यागिनावन जसंके भूतये भडयेव किम स्वाहा प्रत्यवाजु रामेश्वप्रसर्या वरतवन् रूपम स्वाहा शुवांजसाह समाधर्नामयशोह मत्पणो धरिनामूले स्वाहा प्रदाने रष्टस्य लडोमाद सर्वहि इहि नक्तनी तारि पुत्रीना राजनेन नम स्वाहा गणोध्यानादुकिनस्त स्टाफरुन्दभे स्वामनेन पुत्रानां वसलावसलात्ikam स्वाहा प्रपत्तिं यजना नामज धारणाम जातिसं तीताह यशो विन्दश तेषां हृदयमे विश्वासो धर्मणे सिंहगाजे स्वाहा ब्रह्मकिंये नमनं श्रेष्ठप्रियजनो तुर्म स्वाहा मार्कण्डेय वाच स्वाहा नसोकि दोभिपुरा नमनं समुपतिदो स्वाहा समाघनामू यशो सुहवतु रष्टमः कृत्वातो तथा आयं दारम देहसंविदम स्वाहा जो विद्याता श्रीकृत ऋषि का जीव स्वाहा राजो वाच स्वाहा अरुत्वम महब्रक्त इच्छामे एकमतसपद स्वाहा

ඒත්‍රාජ නාසික අබපුදේ ප්‍රස් තෝර සස්වා. දර ප්‍රමන ජදමනහ ගතත නදකයා මුකෝජනාක නස්වා. ඒකයි සයිනාති පරස දශයකව. මඳ පේනපුූදන අත්මාන අදී ජපරත්්‍රම ස්වාහ ඔකරටේ න තු ප්‍රමාණ ැරිතෝතියෝම. අකත් තානිත දස්සාාපයන යදී භගවාන් දනිස්වාහ අංච වලෂ සහස්්‍රණී පපු්‍රාහගන බු ආබුක්පති බලොන්නවතුූ මහම අයාගමෝ හිතවස්වාහ. දකර හෝනාාවරි.

तोविला हसीन जेतो नो दे भगवगे हे क्षितिञ्गंत कोतुमिने भोरिकम इने भोरिकते जय जय हे महगा सुरम निरनक्त पर इने सैदसु दे सुरावर राम ऋषिनी दुर्गा दर्शन జయ జయ దేవరీ రంగిశు సంయ్యకైలసు आराधेन भगवती श्री महाकाली चण्डिका प्रीयताम्